எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், பெண்கள் தங்கள் பெற்றோரை பார்த்து கொள்ள வேண்டாமா? ஒரு ஆத்மா சென்டருக்கு போயிட்டு இருக்காங்க. சில பல வருடங்களா அவங்க ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றாங்க. அவங்க வந்து சென்டர் சேவையெல்லாம் பண்றாங்க. அந்த போகெல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா பண்றாங்க. இவங்களுக்கு ஒரு அம்மா. அந்த அம்மா வந்து இப்போ 80 வயசுகளில் இருக்காங்க. இந்த சகோதரிக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. கணவர் குழந்தைங்களோட ஒரு செட்டப்போட இருக்காங்க. அதனால இவங்க அம்மா வந்து இவங்க கூட வந்து தங்கலை, அவங்க தனியாக ஒரு வீட்டில் தங்கியிருக்காங்க வயசான காலத்தில். இவங்க வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் அம்மா வீட்டுக்கு போவாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இவங்க சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு போய் அம்மா கொடுத்துட்டு வருவாங்க. ஏன்னா பொண்ணு இல்லையா, பண்ணுறாங்க. இப்போது அவங்க அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை, எங்கள் கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு சின்ன லெவலில் ஹாஸ்பிட்டலைசேஷன்லாம் இருக்குது. அப்போ இவங்க போய் அவங்க அம்மா கூட இருக்க வேண்டியிருக்குல்ல. நமக்கு தெரியாதது வந்து இவங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்காங்களான்னு தெரியல, இவங்க ஒரே பொண்ணா அப்படின்றதும் தெரியல. அப்போது இவங்க வந்து இந்த டைமில் அம்மாவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும்ல, அதனால் டைம் கொடுக்குறாங்க. இங்கே சென்ட்ரல் என்னென்னா அடிக்கடி சேவா அதெல்லாம் நடக்கும் இல்லையா. அப்படி இருக்கும்போது ஒரு சண்டே மாதிரி இருந்துன்னு வச்சுங்களேன், பட்டியெல்லாம் வச்சா நிறைய ஆத்மாக்கள் வருவாங்க. அப்போ போகெல்லாம் வைக்கணும். அப்போது இவங்களால சென்டருக்கு அன்றைக்கி போக முடியாது, ஏன்னா எங்கள் அம்மாவோட கண்டிஷன் அப்படி. அப்போது இவங்க சகோதரி கிட்ட சொல்கிறாங்க, சென்டர் சகோதரி கிட்ட சொல்கிறாங்க, இன்சார்ஜ் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அம்மா உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக வேண்டியிருக்கு, அதனால் இந்த டைம் என்னால் வர முடியாது, நீங்கள் வேறு யாராவது வச்சு அதை பார்த்துக்கோங்க, நான் அம்மாவை அட்டன் பண்ண போகிறேன். இங்கே சென்டர் சகோதரி சொல்கிறது தான் கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் அம்மாவெல்லாம் பார்த்துக்கணும்னு கட்டாயம் கிடையாது, வயசானவங்க இல்லை, நீங்கள் கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோமில் சேர்த்து விட்ருங்க, அதுக்கான காசு என்னவோ கொடுத்துருங்க, அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் இங்கே வந்து இறைவன் சேவை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்ன, பெண்கள் அவங்க பெற்றோரை பார்த்துக்க வேண்டாமா? அதுதான் இந்த $1 மில்லியன் கொஸ்டின். அதுதான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பாருங்களேன், பொதுவாக தர்மத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் மகன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து அவங்களோட சொந்த அப்பா அம்மாவை கடைசி காலம் வரைக்கும் பார்த்துக்கணும். இது வந்து அவருடைய தர்மம்.
இவர் திருமணம் பண்ணிங்கன்னா மனைவி குழந்தைகள் பார்த்துக்கணும், அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணும். இது வந்து ஆண்களுக்குள்ள தர்மம். பெண்களுக்குள்ள தர்மம் என்னென்னா, பொதுவாக பெண்கள் வந்து திருமணமாகி கணவர் வீட்டுக்கு போயிடுவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் கணவர், அது வழியாக உருவாகக்கூடிய குழந்தைகள், கணவர் வீட்டு சம்மந்தப்பட்டவங்கள பார்த்துக்கணும். இது வந்து ஒரு பெண்ணுக்கான தர்மம். அப்போ இந்த பெண் வந்து சொந்த அப்பா அம்மாவை பார்த்துக்கல அப்படின்றது வராது. ஏன்னா அங்கே போய் பார்க்கறதுனால. இங்கே வந்து சகோதர சகோதர இருப்பாங்க இல்லையா, சகோதரர்கள், அவங்க பார்த்துப்பாங்கன்றது அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ எப்படி இருக்குன்னா, நிறைய குடும்பங்கள்ல ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான் இருக்கு. அப்போ பிறக்கிற குழந்தை பெண் குழந்தையா இருந்தா திருமணமாய் கணவர் வீட்டுக்கு போயிட்டா இந்த அப்பா அம்மாவை நான் டீலில் விட்டுறணுமா, அனாதை மாதிரி விட்டுறணுமா, பார்த்துக்கவே வேண்டாமா? இதுக்கு என்ன ஃபார்முலா? அப்போ இது கொஞ்சம் சீரியஸாக நம்ம பார்க்கணும்ல. கரெக்டு, இவங்க திருமணம் ஆயிட்டாங்க, அவங்க கணவரை பார்த்தாகணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், கணவர் குடும்பத்தை பார்த்துக்கணும், இதில் நோ டவுட்டு. ஆனால் அப்பா அம்மாவை வந்து பார்க்கவே கூடாதா என்ன? அவங்களுக்கு பண்ண வேண்டிய கடமையை பண்ணவே கூடாதா என்ன? அப்படியே டீலில் விட்டுறணுமா என்ன? இது எப்படி நம்ம எடுத்துக்கணும்? இவங்க கண்டிப்பாக பார்த்தாகணும். இப்போ இவங்க சொல்கிறத எப்படி பார்த்தா அந்த குடும்பத்தில் ஆண் வாரிசு இல்லை, அதாவது இவங்களுக்கு கூட பிறந்த சகோதரர் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறோம். இதில் பியூட்டி என்னன்னா, இந்த வயசான அம்மா இருக்காங்களா, 80 வயசு அம்மா, அந்த அம்மா இவங்க வீட்டில் வந்து நிற்காதது காரணம் திருமணமாகி கணவன் குழந்தைங்களோட இருக்காங்க, நம்ம அங்கே போயிடும் நம்ம ஒரு பாரமாக இருப்போம்னு நினச்சி இத்தனை வருஷம் தனியாகவே ஒரு ரூம் வீடு எடுத்து தங்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த அம்மா ஒரு புரிதலோட தான் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு கீழே விழுந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி இருக்கக்கூடிய ஒரு தாயை இன்னைக்கும் இவங்க போய் பார்க்கலன்னா இதுக்கு என்ன அர்த்தம்? பாருங்களேன், இது நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக சொல்கிறேன். இந்த ஒரு சகோதரி, அதாவது சொந்த அம்மாவை, ஒரு 80 வயசு அம்மாவை இந்த சகோதரி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு போய் ஓல்டேஜ் ஹோம்ல தள்ளி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கை ஃபுல்லாக இங்கே சென்டரில் சேவை பண்ணா கூட இவங்க திரேதாயுகத்தினுடைய கடைசி பிரிவு வர்றதுக்கு கூட ஃபிட்டு கிடையாது. இது என்னுடைய தனிப்பட்ட பார்வை. பாருங்களேன், சத்தியுகம் திரேதாயுகம் குடும்ப மார்க்கம் தான். உங்க பெத்த அம்மாவை அனாதை மாதிரி சாவ விடுறதுக்கு நீங்க தயாரா இருக்கும்போது உங்களுக்கு என்ன அங்கே சத்தியுகத்துல லட்சுமி நாராயணன் ஆட்சி இதாக கொடுக்க போறார் பரமாத்மா. இது கொஞ்சம் புரிஞ்சும். அதே மாதிரி இந்த சென்டர் சகோதரிக்கு நான் சொல்றது என்னன்னா, இவங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. நீங்க கொண்டு போய் உங்க அம்மாவை அப்பாவை கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோம்ல சொல்லுங்கன்னு சொல்றதுக்கு எந்த ரைட்ஸும் உங்களுக்கு கிடையாது. அப்படி சொல்ற ஒரு சகோதரி நிறைய குழந்தைங்களோட நிறைய ஆத்மாக்களோடைய வாழ்க்கையில விளையாடுறாங்களா இருந்தா இவங்க சத்தியுகத்துல திரேதாயுகத்துல ராஜா ராணியா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. தாச தாசியா வரலாம். இதுக்கு மேல அவங்க வேற எந்த போஸ்டிங்கும் எதிர்பார்க்க முடியாது.
ஓகேவா? இவங்களுக்கு என்ன ஆகும்? இந்த சென்டர் சகோதரி கடைசியில் என்ன ஆகும்னு நான் சொல்கிறேன். இதே பிறவியில் இந்த சங்கமத்தில் என்ன ஆகும்னு நான் சொல்கிறேன். இதுதான் நடக்க போகுது பாருங்களேன். விநாசம் பக்கத்தில் வரும்போது சென்டர்ஸ் நடக்காது, நடக்காது. அவன் அவங்க வீட்டில் உட்காந்துக்கினே தான் புருஷார்த்தம் பண்ண வேண்டியிருக்கும். இன்னைக்கு இந்த சென்ட்ரல் சகோதரிகள்லாம் இன்னைக்கே சத்தியயுக ராஜாராணி மாதிரி நடந்துக்கிறாங்க இங்கேயே. அப்படின்னா என்ன? நிறைய ஆத்மாக்கள் வராங்களா கிளாஸுக்கு, அவங்ககிட்ட டொனேஷன் வாங்கிக்க வேண்டியது, அவங்கள வச்சு வேலை வாங்கிக்க வேண்டியது. இப்படி இவங்க இங்கே ராணின்னு மாதிரி நினச்சிக்க வேண்டியது. பரமாத்மா ராஜகுருல சொல்றேன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் ஒருத்தர் இங்கே சுகிச்சு வாழ்றாங்களோ அங்கே வேலைக்காரங்களா வருவாங்க. இது பரமாத்மா கொடுத்த ஸ்டேட்மெண்ட். அப்போ கடைசியில் சென்டர் இந்த மாதிரி நிலைமைக்கு வரும்போது, சென்டர் இயங்காத போது மாணவர்கள் சென்டருக்கே போகலன்னு வச்சுக்கோங்களேன், டொனேஷன் மட்டும் வந்துருமா என்ன? அங்கே வந்து சேவைக்குன்னு வந்த ஆத்மாக்கள் இனிமே ஏன் வர போகிறாங்க? உங்க அந்த அந்த அநாதாசிரமத்தில் கொண்டு போய் விட்ட ஒரு அம்மாவோட நிலைமை என்னவோ அதுதான் இவங்களோட நிலைமை. இது இவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். டிராமா வச்சு செய்யும், வச்சு செய்யும். திரும்ப திரும்ப சொல்றேன், எண்ணம் சொல் செயல் மூலமா நீங்களை காயப்படுத்தினீங்கன்னா யாரையாவது டிராமா உங்களை வச்சு செய்யும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அது சென்டர் சகோதரி சாதாரண சகோதரி எல்லாம் கிடையாது, வச்சு செய்யும். இன்னைக்கும் நீங்க அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கீங்கன்னா, ஏதாவது சென்டர் சகோதரி நடந்துட்டு இருக்கீங்கன்னா, தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களை மாத்திக்கோங்க. நீங்க கஷ்டப்படுறதை பார்க்கறதுக்காக இது சொல்லலை, நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக சொல்றேன். நிறைய பேர் ஒரு வெளிச்சமே இல்லாம இருக்காங்க, எது கரெக்டு எது தப்புன்னே புரிஞ்சுக்காம இருக்காங்க. பாருங்களேன், பரமாத்மா ரொம்ப கிளியரா சொல்றாரு. ஒரு மணி நேரத்துல, ஒரு நாள்ல 24 மணி நேரத்துல 8 8 8 பிரிச்சுக்கோங்க. 8 மணி நேரம் உங்க குடும்பத்துக்காக உழைங்க, 8 மணி நேரம் இறைவனை நினைவு பண்ணுங்க, சேவை பண்ணுங்க, 8 மணி நேரம் தூங்குங்கன்னு. இது சாதாரண மக்களுக்கு சொல்றாரு. அப்போ இந்த சகோதரி அவங்க என்ன பண்ணிருக்கணும்? 8 மணி நேரம் பாபா நினைவு பண்றது சேவை, அந்த சேவைக்காக சென்டருக்கு போங்க, போகுவீங்க, என்ன வேணா பண்ணுங்க, அந்த 8 ஹவர் அதில் பண்ணி 8 மணி நேரம் குடும்பத்துக்காக உழைங்கன்றா. ஆம்பளையா இருந்தா வேலைக்கு போய் சம்பாதிப்பாரு, பெண்களா இருந்தா குடும்பத்துல இருந்து மனைவி கணவன் குழந்தைங்க எல்லாம் பாத்துக்கிறாங்க. அந்த மாதிரி சொந்த அம்மாவும் பாத்துக்காங்க. இப்படிதான் பரமாத்மா சொல்லியிருக்காரு தவிர 24 மணி நேரத்துல 16 மணி நேரம் என்னை நினைவு பண்ணுங்க, எனக்கே சேவை பண்ணுங்க, அடுத்த 8 மணி நேரம் தூங்கிக்கன்னு சொல்லவே இல்லை. இந்த சென்ட்ரல் சகோதர சகோதரிகளுக்கு என்ன ஆகுதுன்னா, 16 மணி நேரம் இறை சேவை, இறைவன் நினைவு, 8 மணி நேரம் தூங்கிங்கன்றது அவங்களோட ஃபார்முலா. அதனால அவங்க அப்படி பண்ணிக்கலாம்.
ஸோ நான் திரும்ப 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 சொல்கிறேன், தப்பாக நினச்சா கூட பரவாயில்ல, குடும்ப விஷயங்கள் சம்பந்தப்பட்டதை வந்து ஒரு சென்டர் சகோதரி இருக்காங்களே, சரண்டர் சிஸ்டர்னு சொல்லிக்கிறீங்க, சரண்டர் பிரதர்ன்னு சொல்லி, இவங்ககிட்ட கேட்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. குடும்பம், கணவன் மனைவி குழந்தைகள், இந்த செட்டை பற்றி ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு. ஒரு 30-40 வருஷம் இந்த சிஸ்டம்ல இருக்க சகோதர சகோதரிகள் ஓகே, சரண்டர் சகோதரர், ஏன்னா அவங்க அனுபவத்தில் கற்று வச்சிருப்பாங்க, கொஞ்சாவது நல்லா கைட் பண்ணுவாங்க. நேற்று முந்தா நேற்று சகோதர சரண்டர் சகோதரி ஆகியிருக்காங்களா, இவங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நீங்கள் இவங்களை வந்து உங்கள் வாழ்க்கைக்கு அட்வைசராக எடுத்துக்கிறது வந்து உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். பாருங்களேன், ராஜயோகத்தில் வாணியில பரமாத்மா ஸ்ட்ரெயிட்டாக நம்மகிட்ட தான் பேசுறாரு. அதுல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை எடுத்துக்கோங்க, புரியுதுங்களா? இப்போ நான் வேற எக்ஸாம்பிள் சொல்றேன். பக்தி மார்க்கத்தில் இந்த சன்னியாசி மார்க்கத்தை ஆரம்பிச்சது வந்து ஆதிசங்கரர் தான். அவர் தான் இந்த சன்னியாசி தர்மமே ஸ்டார்ட் பண்ணார். சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் ஒரு சன்னியாசி கிடையாது, பரமாத்மா சொல்றது. இந்த ஆதிசங்கரர் தன் வாழ்க்கையே இறைவனுக்குன்னு அர்ப்பணிச்சவர். அவங்க அம்மா செத்ததுக்கு வந்து அட்டன் பண்ணிட்டு போறாரு. பட்டினத்தார், இந்த கதை படிச்சிருப்பீங்க. அவர் வந்து அந்த காலத்துல பிசினஸ் மேன், அந்த ராஜாக்கு இணையான பணக்காரர். திடீர்னு ஒரு நாள் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தில் அவர் என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, ஒரு அருந்து போன ஊசி கூட நம்ம இறந்தா எடுத்துன்னு போக முடியாதுன்னு புரிஞ்சுக்கிறார். அப்ப இங்க சம்பாதிக்க வேண்டியது இறை அருளை தவிர பணம் கிடையாதுன்னு நினைச்சு உடனே எல்லாத்தையும் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு துறவரத்துக்கு வந்துடுறாரு. வீட்டை விட்டு கிளம்பும் போது அவங்க அம்மா கேட்பாங்க, எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போடா அப்படின்னு. என்ன தெரியுமா சொல்லுவாரு, எனக்கும் உனக்கு ஒரு கடன் இருக்கு, அதனாலம்மா நான் வந்து இந்த ஊர்லயே தான் இருப்பேன். உன்னோட கடைசி நேரம் வந்ததுன்னு வச்சுக்கலாம், நான் நேராக வருவேன், உன்னோட ஈம சடங்கெல்லாம் முடிச்சுட்டு தான் சேவைன்ற பேர்ல நான் வெளியூருக்கே போவேன். சொன்னது யாரு? பட்டினத்தார். கரெக்டாக அந்த அம்மா சாவ டைம் வரும்போது நேராக வருவார். அவங்க அம்மாவுக்கு ஈம சடங்கு இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அதாவது சன்னியாசிகள்லேயே அது பயங்கர ரிஜிடாக லைஃப் வாழ்கிறவங்க கூட சொந்த அம்மாக்காக ஓடி வந்திருக்காங்க, அவங்கள பணிவிடைய பண்ணியிருக்காங்க. இந்த அம்மா குடும்பத்தில் தான் இருக்காங்க. இவங்க வந்து இவங்க அம்மாவை பார்க்காம கொண்டு போய் அனாதாசிரமத்தை கொண்டு போய் விடுறதுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க கேட்டு பண்ணுவாங்களா? இவங்களுக்கு எங்கே போச்சு சொந்த புத்தியெல்லாம்? எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ரத்தம் கொதிக்குது. இப்போ பாருங்களேன், இப்போ இவங்க சொன்ன மாதிரி இவங்க கொண்டு போய் அனாதாசிரமத்தில் கொண்டு விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அனாதாசிரமத்தை பார்த்துப்பாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்க மக்கள் எல்லாம் பார்ப்பாங்கல்ல. இப்போ சொசைட்டின்றது வந்து நம்ம எல்லாரையும் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணு ஒரு சேவைன்னு ஒரு மெடிடேஷன் சென்டருக்கு போகிறாங்க. அங்கே போய் சேவை பண்ணுறதுக்கு இவங்க அம்மா தடையாக இருக்காங்க. அதனால அம்மா கொண்டு போய் அனாதாசிரமத்தில் வச்சுட்டாங்க. இவங்க அந்த பக்கத்தில் ஒரு ஊரே வந்துருமா சென்டருக்கு, சென்டர் கிளாஸ் கற்றுக்கிறதுக்கு, ராஜயோகம் கற்றுக்கிறதுக்கு வருவாங்களா?
ஒரு ஆத்மா வர கொஞ்சம் யோசிக்கிற ஒருத்தன் வரமாட்டாங்க அப்புறம் அந்த சென்டருக்கு. ஓஹோ, இதான் கத்துறாங்களா, சொந்த அப்பா அம்மா டீலில் விட்டுருங்கன்னு சொல்லி கொடுக்கறதா இங்கே ராஜயோகம் கற்றுக் கொடுக்குற சென்டரா, இதுதான் அங்கே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்களா? பாருங்க, இதெல்லாம் கிளியராக பாருங்களேன். நம்ம ராஜயோகம் நம்ம கிளியராக கற்றுன்னு தான் இருக்கோம். நான் தனியாக தான் வந்தேன், நான் தனியாக தான் போகணும், எனக்கு 800 கோடி பேர் மேலே அன்பு இருக்கலாம், ஒருத்தர் மேலே கூட பட்டு இருக்கக்கூடாது, இதெல்லாம் ராஜயோகம் சொல்லிக் கொடுக்குது, எல்லாம் ஃபைன். ஆனால் அதே பரமாத்மா நமக்கு என்ன தெரியுமா சொல்கிறாரு? நீ குடும்பத்தில் இரு, உன் குடும்ப கடமைகளை பார்த்துக்கோ. உன் வீட்டில் அவன் அப்பா அம்மா இருக்காங்களா பார்த்துக்கோ, மனைவி குழந்தைகள் இருக்காங்களா பார்த்துக்கோ, அவங்கள நல்லா பார்த்துக்கோ. அந்த டைமில் என்னையும் நினைவு பண்ணு. இதுதான் பரமாத்மா சொல்கிறது. எல்லாரும் டீலில் விட்டுடு, நீ சிவனே என்கிட்ட வந்துடுன்னு எங்கேயுமே அவர் சொன்னது கிடையாது. நிறைய பேர் கேட்குறாங்க, விநாசம் வந்து ரொம்ப சீக்கிரம் நடக்க போகுது, நாங்கள் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நாங்கள் வந்து மதுபனில் உட்காந்துட்டுமா சென்டரில் உட்காந்து நோ அப்படின்றார் பரமாத்மா. அதென்ன சத்திரமா என்ன? எல்லாரும் அங்கே போய் உட்காந்தா 3 வேளை சாப்பாடு போட்டு பார்த்துக்கிறதுக்கு? உங்கள் கடமைகளை விட்டுட்டு நீங்கள் சென்டருக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு போனீங்கன்னா தாச தாசியா பிரஜையா வர்றதுக்கு தான் நீங்கள் லாய்க்கு. வேற எந்த போஸ்டும் எதிர்பார்க்காதீங்க, கிடைக்கவும் போகிறதில்லை. நல்ல வேலை பரமாத்மா அவர் கைட் பண்றாரு, அவர் வச்சிருக்காரு ஃபார்முலாலாம், யாரை வந்து ராஜாவாக்கணும் யாரை வந்து பிரஜையாக்கணும்னு அவர் வச்சிருக்கிறாரு. இந்த சென்ட்ரல் சகோதரிக்கு தான் வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிஸ்டம் குட்டிச்சவராயிடும். ஸோ நான் வந்து இந்த சென்ட்ரல் சகோதரி கூட தப்பு சொல்ல மாட்டேன், ஏன்னா அவங்க புரிதல் அவ்வளோதான். நான் வந்து எல்லா சகோதரியும் சொல்லலை, ஓகேவா? இவங்கள மாதிரி 1-2 பேர் தான் இந்த இயக்கத்தோட மொத்த கெட்டத்துக்கும் பேர் வர்றதுக்கு காரணம் அவங்க தான். வெளி உலக மக்கள் எப்படி முடிவு பண்ணுவாங்க? அதுக்கப்புறம் அந்த ஏரியால இருக்கவங்க வரமாட்டாங்க சென்டர் படிக்கிறதுக்கு. இவங்க சொந்தக்காரங்க ஒருத்தர் வருவாங்க, இவங்க அனாதாசிரமத்தை கொண்டு போய் விட்டுட்டா கேட்டால் எங்கள் சென்டர் சகோதரி தான் சொன்னாங்க, சேவை பண்ணதுக்கு உங்கள் அம்மா தடையாக இருக்காங்க, கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோமில் தள்ளி விடுன்னு சொல்லிட்டாங்கன்னு இவங்க சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மதிக்க மாட்டாங்க. அவங்க யாருமே ராஜயோகம் கற்றுக்கணும்னு நாளைக்கு வர மாட்டாங்க. நம்மள மாதிரி ஆளுங்க சொந்த விருப்பத்தில் யூடியூப்ல வந்து ராஜயோகம் கற்றுக்கங்க கற்றுக்கங்கன்னு நம்ம கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்கோம். இவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க, ஒரு ஆத்மா அந்த பக்கம் வரவே மாட்டாங்க. அப்போ இவங்க சொல்லிப்பாங்க, இவங்க சர்வீஸ் பண்ணுறாங்கன்னு. வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் கருத்தை என்ன சொல்லணும்? பெண்கள் வந்து அவங்க அப்பா அம்மாவை பார்த்துக்கணுமா வேண்டாமா? ஒரே குழந்தையா இருந்தா இந்த கண்டிஷன் எனக்கு அப்படிதான் புரியுது. இவங்க அண்ணன் தம்பியே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்க, எக்ஸாம்பிள் எங்கள் வீட்டில் என் ஒய்ஃபுக்கு வந்து தம்பி இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கான், இங்கே அப்பா அம்மா இருக்காங்க. இப்போ இவங்க அம்மா அப்பாவுக்கு பேங்குக்கு போகணும், வயசாயிடுச்சு இல்லையா, அப்போ இவங்க கிளம்பி போவாங்க. நான் ஒரு வாட்டி கூட தடை பண்ணது கிடையாது. ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குல்ல அவங்க அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு. ஏன்னா வாரத்துக்கு ஒரு நாள் பசங்க ஸ்கூலுக்கு போனோன்னே கிளம்புற ஃப்ரீயாக இருக்கும்போது போய் அப்பா அம்மாவுக்கு என்ன தேவையோ பண்ணிட்டு ஈவினிங்குள்ளே வந்துடுவாங்க.
ஸோ இதுதான் கரெக்டு. நீங்கள் குடும்பத்தில் தான் இருக்கணும். குடும்ப செட்டப்பில் இருக்கிறவங்க உங்கள் கடமைகளை நீங்கள் பார்த்தாகணும். அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், மனைவி குழந்தைங்களை பார்த்துக்கணும், கணவரை அந்த கணவரை பார்த்துக்கணும். இந்த மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் இறைவனை நினைவு பண்ணணும். அதுக்கப்புறம் புருஷார்த்தம், அந்த புருஷார்த்தம் நல்லா பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் சத்தியகுத்திரத்துக்கு நல்ல போஸ்டிங்கில் வரணும். இதுதான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறோமே தவிர நான் இல்லை, பரமாத்மா தான் எதிர்பார்க்குறாரே தவிர பரமாத்மா பேரை கெடுக்கிற மாதிரி பண்ணுறது கிடையாது. புரியுதுங்களா? ஸோ நான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, எக்ஸைட்டடாக இருக்கேன், இல்லாட்டி ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கேன் இன்றைக்கி. எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது பிபி தான் கூடுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.